நடிகர் vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்தவுடன் அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் அனைவராலும் உற்று நோக்கப்படுகிறது. தன்னுடைய சினிமாவின் ஆரம்ப காலகட்டத்தில் பூவே உனக்காக திரைப்படத்தின் மூலம் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்திய இயக்குனர் vikraman மற்றும் ரவிக்குமார் ஆகியோருடன் சந்திப்பு மிகவும் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. KS Ravikumar அவர்களின் தயாரிப்பில் இயக்குனர் விக்ரமின் மகன் kanishka hitlist என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகிறார். படக்குழுவினர் vijay அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றனர். அப்பொழுது vijay அவர்கள் படத்தின் சில காட்சிகளை பார்த்துவிட்டு படக்குழுவையும் ஹீரோவையும் பாராட்டியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உன்னை நினைத்து திரைப்படத்தின் மூலம் இருவருக்கும் பிரச்சனை என பரப்பப்பட்டு வந்த செய்திக்கு இந்நிகழ்வானது முற்றுப்புள்ளி வைத்துள்ளது. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.